தினகரா லைட்டை போடுயா அப்படிம்பாங்க. லைட்டை போட்டதா என்னப்பா கேட்கிறோம் நாங்க உங்கள்ட்ட, லைட்டை போட்டு முகத்தை காமி தானே காமிக்கிறோம். ஏப்பா இந்த உசிலம்பட்டி அப்படி கொஞ்சம் தேடிதான் இப்ப பாராளுமன்ற தொகுதி வேட்பாளராக போட்டி விடுறப்ப பழைய தேனி மாவட்டம் எனது இங்கே நமது ஐயா தேவர் அவர்களின் சிலைக்கு முன்பாக சொல்லி உங்களிடம் வாக்கு கேட்கிறேன். முன்னதான் அந்த பக்கமா பெரியகுளம் எம்பியா இருக்கிறப்ப போறப்ப சேடப்பட்டி போயிட்டு அப்படி போவேன். நைட்டு நேரத்துல நான் வண்டியில போறப்ப லைட் ஆஃப் பண்ணிட்டு போவேன் நைட்டு பத்து மணிக்கு மேல. அப்ப பழகுகின்ற சொந்த பந்தங்களாக நினைக்கின்ற மக்கள், அதுபோல சோழவந்தான் புதிய சொந்தங்களாக வந்திருக்கின்ற மக்களோடு வேட்பாளராக போட்டியிடுகின்ற வாய்ப்பை தந்த நமது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம், இந்த உசிலம்பட்டி தொகுதி என்பது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களை தெய்வமாக வணங்குகின்ற தொகுதி. ஐயா மூக்கையா தேவர் அவர்களை ஆறு முறை சட்டமன்ற வேட்பாளராக சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற செய்த தொகுதி. அவர் பாராளுமன்ற எம்பியாகவும் இருந்த பகுதி. இந்த பகுதி மக்கள் ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு பசும்பொன் தேவர் ஐயாவையும் ஐயா மூக்கையா தேவர் அவர்களை எப்படி போற்றினார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். அந்த மூக்கையா தேவர் தேர்தலில் நிற்கிறப்ப நான் கேள்விப்பட்டிருக்கேன், அவருக்கு செலவுக்கு பணமும் கொடுத்து அவருக்கு வெற்றியும் தேடி கொடுப்பவர்கள் நீங்கள். உங்களை போய் ஓட்டுக்கு காசு கொடுக்கிறேன்னு பசும்பொன் தேவர் ஐயாவுடைய சீடர் மூக்கையா தேவருக்கு செலவுக்கு எலெக்ஷனுக்கு பணம் கொடுக்கிறவங்க நீங்க, சரியா இல்லையா? உங்களை போய் காசு கொடுத்து முன்னூறுக்கும் ஐநூறுக்கும் விலை பேசுறாங்க. கேடு கட்ட அவர்களுக்கு இந்த தேர்தலில் ஒரு பாடம் புகட்டணும். இப்ப உங்களுக்கு தெரியும், நான் பெரியகுளம் எம்பியா இருந்தப்ப, நான் தேனியில இருந்தப்பையும் பெரியகுளம் வீட்டுல இருந்தப்பையும் எத்தனையோ பேர் கட்சிக்கு அப்பாற்பட்டு ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு என்கிட்ட உதவிக்கு வருவாங்க. வர்றவங்க எங்க வீட்டு பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கோம், எங்களுக்கு இன்னும் ஒரு லட்சம் ரூபா கொடுக்கணும் செலவாகும், இன்னும் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் குறையுது, எம்பியை கொடுக்க சொல்லுன்னு கேட்பாங்க. நான் எந்த ஜாதின்னு கேட்டதில்லை, எந்த மதம்னு கேட்டதில்லை, எந்த கட்சின்னு கூட கேட்டதில்லை. நம்ம தொகுதி மக்கள் இங்க இருந்த யாரா இருந்தாலும் என் உறவினர்களா நினைச்சேன். காரணம், அம்மா வந்து என்ன எங்க வேட்பாளரா தொண்ணூத்தி ஒன்பதுல அறிமுகப்படுத்துறப்ப தம்பி தினகரன் உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து பணியாற்றுவான்னு சொன்னாங்க. அந்த வார்த்தைக்காக பதினோரு ஆண்டுகள் இந்த பகுதியிலே இருந்து இந்த பகுதி மக்களுக்கு உழைத்தவன். அது தனிநபர் உதவியாக இருந்தாலும் சரி, எத்தனை பேர் ரெண்டு மூணு பிள்ளைங்களை வச்சிருக்கோம், எங்க கணவர் இறந்து போயிட்டாரு, எனக்கு தையல் மிஷின் வாங்கி கொடுங்கன்னு கேட்டவங்க இருக்கிறாங்க, குக்கர் வாங்கிங்கன்னு கேட்டவங்க இருக்காங்க, எனக்கு கிரைண்டர் வாங்கி கொடுங்கன்னு கேட்டாங்க. இன்னும் சொல்ல போனா மா பசுமாடு வாங்கி கொடுப்பான்னு கேட்டவங்க எல்லாம் உரிமையா இருக்காங்க. அந்த திட்டங்கள் எல்லாம் அம்மா அவர்கள் பிற்காலத்துல தமிழ்நாடு முழுவதும் அதை அறிமுகப்படுத்தினார்கள், உங்களுக்கு தெரியும். அப்ப வடகுப்பட்டியிலேருந்து ஒரு அம்மா வந்து எனக்கு மூணு பொம்பளை பிள்ளைங்க, எனக்கு ஒரு குக்கர் வாங்கி கொடுங்க, நான் வச்சு பொழைச்சிக்கிறேன்னு மழை கொடுத்தாங்க. எதுக்குமா குக்கர்? எனக்கு ஒரு கிரைண்டர் வாங்கி கொடுங்கன்னு கேட்டாங்க. எதுக்குமா கிரைண்டர்னு கேட்டேன். இல்லை, எங்க தெருவில் எல்லாருக்கும் நான் இட்லி மாவு தோசை மாவு அரைச்சு கொடுத்துருப்பேன். இது அம்மா வந்து ஆண்டிப்பட்டி தொகுதி வேறையா இந்த இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்ல போயிருக்கு. எதுக்கு இப்ப எல்லாருக்கும் கிரைண்டர் எல்லாம் வாங்கி கொடுத்தியான்னு என்ன கேட்டாங்க. அப்ப முதலமைச்சரா இருக்கிறப்ப அவங்களுக்கு புரியல, கிரைண்டர் எதுக்கு வாங்கி கொடுக்குறாங்கன்னு. ஒண்ணும் இல்லம்மா, அங்க ஒரு அம்மா விதவை, அந்த அம்மா ரெண்டு மூணு பொம்பளை பிள்ளைங்களை படிக்க வைக்கணுமா, அதுக்காக அந்த கிரைண்டர் கேட்டுச்சுமா அப்படின்னு. அப்படியாப்பான்னு கேட்பாங்க. அது மாதிரி பசுமாடு வாங்கி கொடுத்தா அது எதுக்குன்னு கேட்பாங்க. எதுக்கு கேட்கறாங்க? நீனா வாங்கி கொடுத்தியா, எதுக்கு தையல் மிஷின் வாங்கி கொடுக்குற, எல்லாம் கேட்பாங்க. நான் இங்க செய்யற ஒவ்வொன்று நான் சொல்ல மாட்டேன், அது ஆட்டோமேட்டிக்கா அங்க போயிடும். எதற்கு சொல்றேன்னா, அப்படி தனிநபராக இருந்தாலும் சரி, கோயில்களுக்கும் சரி, எத்தனையோ உதவிகளை உங்கள் வீட்டு பிள்ளையாகி நான் செஞ்சிருக்கேன். ஆனா தொண்ணூத்தி ஒன்பது தேர்தல்லையும் சரி, ரெண்டாயிரத்தி நாலுலையும் சரி, ஆர்கே நகர்லையும் சரி, ஓட்டுக்கு நான் பணம் கொடுக்கிறதை என்றைக்கும் விரும்பியதில்லை. காரணம், உங்களை எல்லாம் சொந்த பந்தமா உறவினரா நண்பரா நினைக்கிறப்ப உங்களை முன்னூறுக்கு ஐநூறுக்கு ஆயிரத்துக்கு விலை பேச நான் ஒன்றும் மிருகம் அல்ல. இவர்கள்லாம் அவங்க அப்பா வீட்டு காசுல கொடுத்தாங்கன்னா ரைட்டு. நான் என்ன, நான் சொந்தமா சம்பாதிச்ச காசுல தையல் மிஷின் வாங்கி கொடுத்தேன், சரியா இல்லையா? நான் என்ன எம்பி ஃபண்ட்ல இருந்து திருடனா? இல்ல, அப்ப பவர்ஃபுல் எம்பியா இருந்தேனே, நான் சொன்ன எல்லாம் நடக்கும். அப்ப ஏதாவது எம்பி ஃபண்ட்ல இல்ல அரசாங்க பணத்தை ஏதாவது கையாடல் பண்ணுனா யாராவது சொல்ல சொல்லுங்க இவங்கள. நானே உழைத்து சேர்த்த பணத்தை எனக்கு ஒரே ஒரு பொம்பளை புள்ள, அதுக்கு புண்ணிய சேரட்டுன்னு செஞ்சிருக்கேன் கேட்டவங்களுக்கு. இப்பயும் சொல்றேன், தொடர்ந்து நான் அது போன்ற உதவி செய்வதற்கு தயாரா இருக்கேன். அன்னைக்கு கூட பூதிபுரத்துக்கு போனப்ப முந்தா நாள் ஓட்டு கேட்கிறப்ப ரெண்டு பேரும் சிஸ்டர்ஸ், காலேஜ் பொண்ணுங்க. சார் நீங்க வந்து எங்க அப்பா நான் படிக்க வைக்க முடியல, படிக்க வேணாம்னு சொல்றாரு, என் காலேஜில் நாடார் காலேஜில் அட்மிஷன் கிடைச்சிருக்கு சேர்ந்துங்கன்னு சொன்னாங்க. எனக்கு மகிழ்ச்சியா இருந்துச்சு. ஏன்னா அன்னைக்கு தான் திமுக முந்நூறு ரூபா கொடுத்தா நான் சொன்னாங்க.
அலுப்ப பயலுங்க. ஒரு ஓட்டுக்கு ஒரு லட்சம் கொடுத்தான்னா இவன் மனுஷன். ஏன்னா அவ்வளவு ஆயிரம் கோடி கொள்ளை அடிச்சு வச்சிருக்கான். மதுரையில ஒரு அமைச்சர் பிடிஆர் பையன் இருக்காரு, தியாகராஜன் சொன்னார்ல, முப்பதாயிரம் கோடி ஸ்டாலின் பையனும் மருமகனுமே அடிச்சு வச்சிருக்காங்கன்னு. முத்தா நாள் கூட ஸ்டாலின் மருமகன் உட்கார்ந்து என்ன பண்ணிட்டு இருந்தாரு. நம்ம ஊர்ல இவங்க பாய்ச்சாலாம் பலிக்குமா? இவனுக்கு காசுக்கெல்லாம் நீங்க மரியாதை கொடுப்பீங்களா? இவர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டும். ஆர்கே நகர்ல இப்படிதான் அந்த மக்கள் இவர்களை எத்தனை ஆயிரம் கொடுத்த பழனிசாமிக்கு பாடம் புகட்டினார்கள். கேட்டதுக்கு என்ன, அங்க அப்பா விட்டு போனோமா, எங்க வரி பணத்தை கொள்ளையடிச்சு எங்களுக்கே கொடுக்குறான்னு சொன்னாங்க. அப்ப குக்கர் சின்னாங்க விசில் அடிச்சு பறந்துச்சு, தெரியும் உங்களுக்கு. அது போல ஆர்கே நகர் போல நமது உசிலம்பட்டியில குக்கர் சின்னம் மாபெரும் வெற்றி பெற வேண்டும். நமது உசிலம்பட்டியில் அமைந்துள்ள பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மற்றும் மூக்கையா தேவர் சிலைகளுக்கு அருகில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுக்கு சிலை நிறுவ வேண்டும் என நடவடிக்கை எடுக்கப்படும். உசிலம்பட்டி புதிய பேருந்து நிலையம் அமைக்கும் பணியில் ஐயாயிரம் குடும்பங்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக கூறி வணிகர்கள் அனைவரும் நேற்று கடையடைப்பு போராட்டம் நடத்தியிருக்கிறீர்கள். பொதுமக்கள் மற்றும் வணிகர்களின் கருத்துக்களை கேட்டறிந்து அவர்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாத வகையில் புதிய பேருந்து நிலையம் அமைப்பிற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளின் நீண்ட நாள் கோரிக்கையான உசிலம்பட்டி ஐம்பத்தி எட்டாம் கால்வாய் திட்டத்திற்கு அரசாங்கத்தை பிறப்பிக்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். பேரையூர் அருகே நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகளாக கிடப்பில் போடப்பட்டிருக்கும் சாப்டூர் சந்தையூர் மலைரோடு திட்டம் விரைவில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர தேவையான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். தென் மாவட்டங்களில் வசிக்கும் அறுபத்தெட்டு சமூகத்தினரை உள்ளடக்கிய சீர்பரப்பினர்களுக்கு வழங்கப்படும் வெற்றி சான்றிதழ் மத்திய மாநில அரசின் உதவிகளை பெற முடியாமல் தவித்து வருகின்றனர். அவர்களுக்கு அந்த டிஎன்டிங்கிற சர்டிபிகேட் கிடைக்கிறதுக்கு வருவை அந்த உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். உங்களுக்கு தெரியும், வாரியர் ட்ரைப் நாமெல்லாம் வீர பரம்பரை. நீங்கள் ஆங்கிலேயர்களுக்கு கட்டுப்படாமல் இருந்ததால் உங்களை எல்லாம் குற்ற பரம்பரை ஆக்கலாம். அதை மாத்தினாலும் அந்த டிஎன்டி சர்டிபிகேட் இருந்தாதான் உங்களுக்கு பலன் இருக்கிறது என்ற மக்களின் கோரிக்கை உறுதியாக மத்திய அரசாங்கத்திடம் பாரத பிரதமர் மூலம் இங்க இருக்கிற அந்த துண்டு சீட்டுக்கு சொல்லி அதை அழுத்தம் கொடுத்து செய்ய வைப்போம். இல்லைன்னா நேரா டெல்லியில இருந்து அதுக்கு ஆர்டர் வாங்கிட்டு வருவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு தென்காசி பிரச்சாரத்தில் இரட்டை சான்றிதழ் ஒழிக்கப்பட்டு ஒரே சான்றிதழ் வழங்கப்படும் என அறிவித்த திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்த மூன்று ஆண்டுகள் எதையுமே செய்யாமல் தேர்தல் அறிவிப்பு தினம் வரை முனைக்கு முன்னால் ஒற்றை சான்றிதழ் வழங்கப்படும் என அறிவித்து வருகிறார். சும்மா உங்களை ஏமாத்துற பழனிசாமி பத்திர சதவீதம் மாதிரி முதலமைச்சரின் அறிவிப்பு வெறும் அறிவிப்பாக மட்டுமே இருப்பதாகும். அதற்கான அரச அரசாணை பிறப்பிக்கப்பட்டதாகவோ ஒற்றை சான்றிதழ் வழங்கும் திட்டம் நடைமுறைக்கு வந்ததாகவோ இதுவரை தெரியவில்லை என சீர்மரபு மக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். சீர்மரபினரின் கோரிக்கையின்படி மத்திய மாநில அரசுகளின் நலத்திட்டங்களை எளிதில் பெறும் வகையில் சீர்மரபு பழங்குடியினர் டிஎன்டி என்னும் பெயரில் ஒற்றை சான்றிதழ் வழங்குவதற்கு தேவையான அனைத்து விதமான நடவடிக்கைகளும் எடுக்கப்படும். அதுபோல இந்த பகுதியில் உள்ள சிறுபான்மை உறவுகள் தங்களுக்கு பிரியமானவர்களை இழந்து தவிக்கும் பொழுது அவர்களை நல்லடக்கம் செய்வதற்கு கல்லறை தோட்டம் இல்லாமல் மிகுந்த கஷ்டத்திற்கு உள்ளாக இருப்பது குறித்து எனது கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டது. ஆகவே நமது நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட அனைத்து சிறுபான்மை மக்கள் நல்லடக்கம் செய்வதற்கென்று ஒவ்வொரு தாலுகாவிற்கும் ஒரு பொது கல்லறை ஏற்படுத்தி தர ஆவண செய்வேன் என்ற உறுதியையும் இந்த நேரத்தில் கூறிக்கொள்கின்றேன். இதுபோல நமது பகுதி இளைஞர்களுக்காக பல்வேறு திட்டங்கள், தொழில் தொடங்க திட்டங்கள், நமது பகுதியின் வளர்ச்சிக்காக அனைத்து வளர்ச்சி திட்டங்களையும் கொண்டு வந்து நமது பகுதி ஒரு தன்னிறைவு பெற்ற பகுதியாக வளர்வதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் எடுப்பேன் என்ற உறுதியும் சொல்லி, கிடாமுட்டு விழா நீதிமன்ற நடவடிக்கை மூலம் மட்டுமே அனுமதி கிடைக்கிறது. அதனை போக்கி உடனே உரிய அரசாணை பிறப்பிக்க நடவடிக்கை எடுக்கப்படும். மணியன் அவர்கள். எனவே உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை நீங்கள் குக்கர் சின்னத்திலே வாக்களித்து மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும். இன்றைக்கு நமது கூட்டணியில பிரதம வேட்பாளராக மோடி அவர்களை எதிர்த்து திமுக கூட்டணியில் யார் வேட்பாளர்னு தெரியல. பழனிசாமிக்கு பழனிசாமி கூட்டணிக்கு யார் வேட்பாளர்னு தெரியல. அதனாலதான் ஓட்டுகளை சிந்தாமல் சிதறாமல் மூன்றாவது முறை பிரதமராக வர மோடி அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்கின்ற விதமாக தேசியமும் தெய்வீகமும் வணங்கும் மக்கள் நீங்கள் மோடி அவர்களை தேர்ந்தெடுப்பதன் மூலம் உலக அரங்கிலே இந்தியா சிறந்த நாடாக உயர்வதற்கு நீங்கள் உதவி செய்கிறீர்கள் என்பதை நினைவிலே கொண்டு கள்ள கூட்டணி வைத்திருக்கின்ற திமுகவிற்கும் அண்ணா திமுகவிற்கும் பாடகம் படுத்துகின்ற விதமாக தீய சக்திகளுக்கும் துரோக சக்திகளுக்கும் வீழ்த்துவதற்கு அம்மாவின் இயக்கத்தை மீட்டெடுப்பதற்கு நீங்கள் குக்கர் சின்னத்திலே வாக்களித்து எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாய் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். குக்கர் சின்னம், குக்கர் சின்னம், குக்கர் சின்னம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் வாக்களித்து வெற்றி பெறச் செய்கிறார் வெற்றி வேட்பாளர் டிடிவி தினகரன் அவர்கள்.
சரியாக ஆறு மணி அளவில் பிரச்சாரத்தை முடித்த டிடிவி தினகரன்
இத்துடன் எங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தை நிறைவு செய்கிறோம். வாக்களிப்பீர் குக்கர் சின்னம். நன்றி, வணக்கம்.
தேர்தல் விதிமுறைக்கு முன்பாகவே பிரச்சாரத்தை
இருபத்தி நாலு வார்டு குடிநீரை சாக்கடை நீரை சீரழித்து கம்மாயை விடுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
முன்னாடியே முடிச்சிட்டாப்லான்னு போறேன்.
வெளியே நிப்பாட்டுங்க.